ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இதற்கு முன்பாக இதை நான் பேசினதை விட இப்போ பேசுகிறது வந்து கொஞ்சம் அதை நான் அனுபவித்து உணர்ந்து பேசுகிற மாதிரியான ஒரு தலைப்பு. இதை ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்பாக இந்த டாபிக் வந்து பேசியிருக்கேன், அடலசன்ஸ். இப்போ இன்றைக்கும் புனிதா ஜெபம் பண்ணாங்க பாருங்கள், இந்த கன்னியாகுமரிக்கு நாகர்கோயிலுக்கு போகிறவங்களுக்காக. ஸோ அந்த அடலசன்ஸ் இதோடைய பிரச்சனைகள் என்ன? இப்போ நமக்கு 2 பசங்க இப்போ அடலசன்ஸ் ஏஜ் குரூப்பில் இருக்கிறானுங்க, அவங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைகள்? அப்போ இந்த டாப்பிக்கை இப்போ பேசும்போது இன்னும் மிகவும் பொருத்தமாக இருக்கும். ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 127 4வது வசனம். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஒரு குழந்தை பிறக்கும்போது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, கடவுள் எனக்கு இந்த குழந்தைய கொடுத்தார் அப்படின்ட்டு. அதே வளர வளர ஐயோ பெரிய தொல்லையாக இருக்கே, புள்ள இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் போல. ஒரு அந்த மனப்பக்குவத்துக்குள்ளே தான் ஒரு ஸ்டேஜில் ஏதோ ஒரு நேரத்தில் எல்லாரும் தன்னுடைய வாழ்க்கையில் இதை உணர்றோம். நானுமே அந்த சமயத்தில் உணர்றேன், என்னடா பேசாமல் நிம்மதியாக இருந்திருக்கலாம் போல, இம்சிக்கிறானுங்க அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்குள்ளே எல்லாருமே வர்ற ஒரு சூழலுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா போகிறோம். இது ஏன் போகிறோம் அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் ஃபுல்லாக பேச முடியாது. ஒரு 5 to 10 minutes வருகிற வாரங்களில் இதை நம்ம இதை பற்றி பேசுவோம். முதல்ல இந்த அடலசன்ஸ்னால் என்ன அப்படின்னா, குழந்தை பருவத்திலேருந்து வாலிப பருவத்துக்கு மாறுற அந்த காலம்தான் அடலசன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ குழந்தை பருவம் ரொம்ப தொல்லை கிடையாது. 3 வருஷம் வரைக்கும் நமக்கு ரொம்ப பெரிய தொல்லை இல்லை, ஏதாவது அழுகுது அடம் பிடிக்குது அதோட சரி. பட் இந்த 3 வயசுக்கு மேலே நம்ம அதாவது அப்போவே கண்டிக்காமல் விட்றோம் அப்படின்னா பின்னால் அது நமக்கு பிரச்சனைகளாக மாறுது. ஸோ 3 வயசுல சிறு வயதுலேருந்து அதை என்ன பண்ணணும், நம்ம கரெக்டான சொல்லி சொல்லி கரெக்டான பாதையில் வளர்க்கலைன்னா பின்னால் என்ன பண்ண மாட்டுறாங்கன்னா அதை மாற மாட்டுறாங்க. நாங்களுமே அதை ஃபீல் பண்ணுறோம். சின்ன வயசுல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து ஃபீல் பண்ணுறோம். சின்ன வயசுலேருந்தே கரெக்டாக எழுந்துரு, பைபிள் படி அப்படின்னு சொன்னாலும் ஓய்வு நாளும் 7 மணிக்கு தான் எழுந்திருக்கிறாங்க. அதாவது 7 மணின்னா பாஸ்டர் 5:30லேருந்து எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னா இந்த எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்றானுங்க. இப்படி இங்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தோம்னா திருப்பி போத்திட்டு படுத்துருக்கிறான். அப்புறம் கடுப்பாய் தண்ணி தூக்கி மூஞ்சில் ஊற்ற வேண்டியதாக இருக்குது. அப்புறம் தான் அந்த எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கரெக்டான ஒரு இப்போ ஒரு சாரா ஒரு சில போன வருடத்தில் ஒரு பாஸ்டர் சூரத்துக்கு ட்ரெஸ் வாங்க போனப்போ ஒரு பாஸ்டர் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. இந்த பாஸ்டர் வீட்டில் ஒரு பையன், அவனும் 9th தான், இந்த வருஷம் அவனும் 10th, Bryson வயசு. பட் வாய்ஸே ரைஸாக இருக்குது. வாய்ஸ் அவங்க பேசுகிற 3 பேர் பேசுகிறதே அவ்வளோ ஸ்லோவாக பேசுகிறாங்க. நான் ரஞ்சித் பிரதரை பார்த்துருக்கேன், அவங்க வாய்ஸும் அப்படி தான். ஸோ அட்வென்டிஸ்ட்னாலே அவங்க வாய்ஸ் என்ன ஆகக்கூடாது, ரைஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாப்புல. அவங்க வீட்டில் என்ன அவங்க வாய்ஸே நம்மளோட வாய்ஸே எப்படி இருக்கணும், வாய்ஸ் வந்து அந்த ஹை பிச்சிலே பேசக்கூடாது. அட்வென்டிஸ்னா எப்படி தான் பேசணும், லோவாக தான் பேசணும். நம்ம பிள்ளைங்க எப்படி பண்ணுது, வீட்டில் கத்துது. அந்த பாஸ்டர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு ஷெட்யூல் போட்டுருவாங்க. இத்தனை மணிக்கு எழுந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு வந்து எழுந்திரிச்சோன்னே இவ்வளோ நேரம் ப்ரேயர், இத்தனை மணிக்கு ஃபேமிலி ப்ரேயர், இத்தனை மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டடி, அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறோம், ஈவினிங் வர்றோம், அப்போ எப்போ ப்ரேயர், எப்போ சாப்பாடு, எத்தனை மணிக்கு படுக்கணும், டியூட்டி ரோஸ்டர் போடுவாங்க பாருங்கள் ஹாஸ்பிட்டலில். அதே போல் நம்மளும் நம்ம யார் வீட்லையாவது இப்படி ரோஸ்டர் போடுறோமா பாஸ்டர்? நீங்களே போடுறீங்களா? பாஸ்டர் வீட்டில் ரோஸ்டர் போடுறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுறது இல்லை, தூங்கும்போது தூக்கம் வரும்போது தூங்குறோம், ஏதாவது வேலை இருந்தால் சீக்கிரம் எழுந்திருக்கிறோம், இல்லைன்னா 11 மணி 12 மணி 1 மணி எப்போ வேணால் தூங்குறோம். காலையில் ஏதாவது ஒர்க் இருந்தால் எழுந்திரிச்சிடுறோம். பட் இப்போ ஏஜ் ஆகிறதுனால 5 to 5:30 இந்த டைமில் என்ன பண்ணுறோம்னா நம்ம எழுந்திரிச்சிடுறோம். ஆனால் பிள்ளைகள் வந்து அப்படி இல்லை, அந்த ரொட்டீன் ஷெட்யூலை மாற்றுதுங்க. எனக்கு பகலில் படித்தா படிப்பு வரல, எனக்கு எப்போ தான் படிக்கிறது மைண்டில் ஏறுது, நைட்டில் தான் படிக்கிறேன், இப்படி தான் பிள்ளைங்க சொல்லுது. ஒரு பிள்ளை அப்படி சொல்லுது, ஒரு பிள்ளை 9:30க்கு படுத்து காலையில் 7 மணி வரைக்கும் தூங்குது. ஸோ ஒரு ஏன்னா நம்ம வந்து ட்ரெயின் பண்ணலை, ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணலை. இது இப்போ ஓரளவு வளர்ந்துடுச்சுங்க பிள்ளைங்க, இப்போ நாங்கள் பண்ண முடியாது. பட் யாருக்கிட்ட இப்போ குழந்தை சின்ன குழந்தையா இருக்கோ, இந்த காணொலியில் பார்க்குறவங்க யாருக்கிட்ட இருக்கோ, அவங்க என்ன பண்ணுங்க, சின்ன வயசுலேருந்து இதை ட்ரெயின் பண்ணி கொண்டுட்டு வாங்க. அப்போது நம்ம வந்து அடலசன் பீரியடில் ஒரு புள்ள நல்லா இருக்கணும்னா அதை என்ன பண்ணணும், அது லெஸ் தென் 1 இயரில் இருக்கும்போதே இருந்து அதை ட்ரெயின் பண்ணாதான் என்ன பண்ணுதுன்னா அது நல்ல பிள்ளைகளாக வருது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து கற்றுக்கிறோம். ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம பார்க்குற பிரச்சனைகளை தான் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பேசுகிறோம். ஸோ நிறைய நேரத்தில் பிள்ளைகளுக்கு வந்து பர்சனல் ப்ரேயர் பண்ணணும்னு தெரியல, இதான் எழுந்திருக்கிறது லேட்டாக எழுந்திருக்குதே, தண்ணி அடித்தோன்னே எழுந்திரிச்சு பாத்ரூம்குள்ளே ஓடுதோ ஒழிய பர்சனல் ப்ரேயர் பண்ணுறது இல்லை. இருக்கிற ஒர்க்கு பிஸியில் என்ன பண்ணுறோம், ஃபேமிலி ப்ரேயர் கூட காரில் தான் இன்றைக்கி பண்ணுறோம். உட்காந்து எங்களால் என்ன பண்ண முடியல, நேரம் கிடையாது பண்ணுறதுக்கு. ஒரு 5, 5:30 மணிக்கு குளிக்க ஆரம்பிக்கிறவங்க அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் அடுத்தது அப்படின்னா என்ன பண்ணுறோம், ஃபேமிலி ப்ரேயரை காரில் ஓட்டிக்கிட்டே ஃபேமிலி ப்ரேயர் பண்ணுற சூழலுக்குள்ளே வரோம், நேரமின்மை காரணமாக. ஏன்னா பிள்ளைங்களும் சீக்கிரம் எழுந்திருக்கல, இதுதான் வந்து பிரச்சனை. இப்போ வாலிப வயதில் ஒரு பிள்ளைய சரியான பாதைக்கு கொண்டு வரணும்னா அது சிறு வயதிலேயே ஆரம்பிக்கணும். மெயினாக அந்த பாஸ்டர் வீட்டில் போடுற மாதிரி, நம்ம பாஸ்டர் வீட்டில் போடுற மாதிரி நம்மளை என்ன பண்ணணும்னா ஒரு ரோஸ்டர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு 14 டேஸ் ஒரு விஷயத்தை பழக்கத்துக்கு கொண்டு வந்து அப்படியே பழக்கமாயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளும் என்ன பண்ணணும்னா ஒரு டியூட்டி ரோஸ்டர் போடணும். இப்போ பிள்ளைகள்லாம் நம்மளை விட்டு வெளியே இருக்குது, ஹாஸ்டலில் இருக்குது, எப்போ தூங்குது, எப்போ எழுந்திருக்குது, எப்போ படிக்குது ஒன்றும் தெரியலை. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 hours ஒரு தூக்கம் வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து மேக்ஸிமம் 7 ஹவர்ஸ் நம்ம அலோவ் பண்ணலாம். 6.5 to 7 hours தான் ஐடியல் டைம். ஆனால் இதுங்க பார்த்தீங்கன்னா பரீட்சை நாளைக்கு இருந்தாலும் 9.5 மணி நேரம் தூங்குதுங்க. ஸோ ஏன்னா நம்ம நம்ம அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணலை, சின்ன வயசுலேருந்தே விட்டுட்டோம், சரி பரவாயில்ல தூங்கட்டும் அப்படின்னு விட்டது இப்போ நமக்கு என்ன பண்ணுதுன்னா பாதிப்பை உண்டாக்குது. ஸோ அந்த அடலசன் பீரியட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 21 வயசு, இதுதான் அடலசன் பீரியட். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிற எல்லாருமே அடலசன் பீரியடில் தான் இருக்காங்க. நம்ம பார்வையில் இப்போ அம்மாவுக்கு 82 வயசு ஆகும் போதுன்னா என்னைய பார்த்தா அவங்களுக்கு இன்னும் நான் குழந்தை தான். எந்த ஒரு பிள்ளையும் பெற்றவங்களுக்கு அது குழந்தையா தான் பார்க்குறோம். இப்போ நம்ம இவர் இருக்கார் கிங்கு, அவருக்கு இவ்வளோ தாடி வந்துருச்சு, நமக்கு இருக்கிறதோட அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்க அம்மாவுக்கு யார் அவர்? குழந்தை தான். ஆனால் அது குழந்தை இல்லை, அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. அவங்க வந்து அடலசன்ஸ், அவங்களுடைய பார்வை நம்மகிட்ட வேணா வேற மாதிரி இருக்கலாம், அவங்களுடைய பார்வைகளும் சிந்தனைகளும் பேச்சும் வேற ஒரு மைண்ட் செட்டிங்கில் இருக்கு. ஏன்னா அவன் பழகிற விதம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி. அதான் பிஞ்சிலே இப்போ பழுத்துடுறாங்களே, 10 வயசுல 8 வயசு 9 வயசுல அவங்களுடைய சிந்தனைகள் மாறுது, அவங்களுடைய பேச்சு மாறுது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கணும். ஒரு பையன் 10 வயசு கிராஸ் ஆகிட்டான், அவன் என்ன பண்ணுறான், அடலசன்ட் லைஃபுக்குள்ளே வந்துட்டான். நம்மளோட நமக்கு தெரியாத விஷயங்களும் கூட அவனுக்கு என்ன தெரியுது, அவன் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தெரியுதுங்கிற அளவில் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த நாளில் நம்ம கற்றுக்கொள்கிற விஷயம் என்னன்னா, ட்ரைனிங் குழந்தை பருவத்திலே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வளர்ந்த பிள்ளைகள், அட்லீஸ்ட் மற்றவங்களாவது சின்னதுலேருந்தே ஆரம்பிச்சிங்கன்னா தான் அது என்ன பண்ண முடியும், பின்னால் பழக்கத்துக்கு வரும், இல்லைன்னா பழக்கத்துக்கு வராது.
15 வயசு வரைக்குமே டைம் கொடுத்துருக்காங்க. 15 வயசு வரைக்குமே ட்ரை பண்ணுங்க. 13 வயசு ஓகே, 15 வயசு வரைக்கும் ட்ரை பண்ணுங்க.
ட்ரை பண்ணுறோம் பாஸ்டர்,
அதனால இவங்களையுமே ட்ரை பண்ண சொல்லுங்க.
ட்ரை பண்ணுறோம். இப்போ சாராவை பிரைசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சாரா என்ன பண்ணுறாங்கல்ல, 4:30லேருந்து எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னா அவன் ஒரு 1.5 1 மணி நேரம் டைம் எடுத்து தான் எழுந்திருக்கிறான்.
15 வயசு வரைக்குமே.
இப்போ நான் என்ன பண்ணுவேன், அவங்க ஒன்று ஒன்றுன்னு தூங்க விடணும், இல்லை எழுப்பணும், அடித்து எழுப்பி விட்டுறணும். ஏன்னா அந்த ஒரு 6 ஹவர்ஸ் தூங்குறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த 4 மணிலேருந்து 4:30லேருந்து 1.5 1 மணி நேரம் அவனுக்கும் தூக்கம் நிம்மதியாக இருக்காது, இவங்களும் கத்திக்கிட்டே இருக்கணும், இரிட்டேட் ஆகணும். அதுக்கு பேசாமல் 5:30க்கு தண்ணியை தூக்கி கப்பை மோந்து முகத்தில் ஊற்றி எழுந்துடுறான்ட்டு கரெக்டாக அந்த 1 ஹவர் தூங்கவாது கொடுக்கலாம். இப்போ என் கான்செப்டே அது. சாரா கான்செப்ட் என்னன்னா எழுந்துரு எழுந்துரு. அந்த 4:30 to 5:30 அவனுக்கும் டிஸ்டர்ப் ஸ்லீப்பு. ஏன்னா ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப், ஏன்னா ஆஃப்டர் 1 o'clock வந்து டீப் ஸ்லீப் போக மாட்டாங்க. ஸோ டீப் ஸ்லீப்புங்கிறது படுத்து அந்த 1 o'clock வரைக்கும் தான். ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து டீப் ஸ்லீப் போக மாட்டாங்க. அதாவது rapid eye movement, REM sleep, NREM sleep நம்ம பார்த்துருக்கோம். இந்த REM sleep வந்து ஆஃப்டர் 1 o'clock விடிய காலம் முழுக்க REM sleep தான். ஸோ தட்டினா எழுந்திரிச்சிருவோம், அந்த அளவுக்கு தான் இருக்கும் ஒழிய டீப் ஸ்லீப்பு நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஸ்லீப்புங்கிறது பிஃபோர் 1 முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 1 hour டே எழுந்துடுறா, அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எழுந்துடுறான்னா நமக்கும் வாய் வலிக்குது, டென்ஷன் ஆகுது, அவனுக்கும் நிம்மதி தூக்கம் இல்லை. அதுக்கு டேரெக்டாக 5:30க்கே கப்பில் தண்ணி மோந்தி விட்டு எழுப்பி விட்டுடலாம். ஸோ ஆனால் எழுப்பி விட்டா வாடி போடி அவ இவ இந்த வார்த்தைகள் வருகிறது. ஸோ சின்ன வயதுலேருந்து நம்ம ட்ரை பண்ணணும்.
பாஸ்டர் சொல்கிற மாதிரி இப்போவும் என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். ஆனால் எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்னு தெரியல. ஸோ இந்த Health Talkலேருந்து நம்ம கற்றுக்கிறது சிறு வயசுலேருந்தே ட்ரெயின் பண்ண ஆரம்பிங்க அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கிய செய்தியை பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த கிருபைக்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.